ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். கொஞ்சம் கற்பனை இருக்கும், பெருசு பா ஸ்லோகம் பெருசு, பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்க. பிராப்தா சௌரேக சரணகமலம் பாதுகே பக்திபாஜாம் பிரத்யாதே பிரத்யாதேஷ்டும் கிமபி விருஜினம் பிராபிதா மௌலிபாகம் மௌலிபாகம் தேவேன த்வம் தசசதத்ருச தந்திராஜஸ்ய தத்ஸே மூர்த்னி ந்யஸ்தா முகபண் முகபடருச்சிம் மௌக்திகானாம் பிரபாபிஹி. ப்ராப்தா சௌரேஹே சரணகமலம் பாதுகே பக்திபாஜாம் பிரத்யாதேஷ்டும் கிமபி விருஜினம் பிராபிதா மௌக்திபாகம் தேவேன த்வம் தசசதத்ருச தந்திராஜஸ்ய தத்ஸே மூர்த்னி ந்யஸ்தா முகபடருச்சிம் மௌக்திகானாம் பிரபாபிஹி. பாதுகே பாதுகையே துவம் தேவரீர் சௌரேகே சரணகமலம் பிராப்தா தேவரீரோ சௌரிராஜ பெருமானின் திருவடித்தாமரைகளை சேர்ந்து நித்தியவாசம் செய்கிறீர். ஏற்கனவே சேர்ந்துட்டீர்னு அர்த்தம். பாதுகே துவம் சௌரேகே சரணகமல சரணகமலம் பிராப்தா கிமபி விருஜீனம் எந்தவித கொடூரமான பாவத்தையும் பிரா பிராத்தியாதேஷ்டும் போக்குவதற்காக பக்தி பாஜாம் உன்மீது பக்தி கொண்டவர்கள் மௌலிபாகம் தங்கள் சென்னியின் மீது பிராபிதா சாதித்து கொள்ள சூடிக்கொள்ள தங்களை சூடிக்கொள்ள வேண்டுகிறார்கள். தங்களை சூடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதாவது அவருடைய பாவம்லாம் போகணுங்கிறதுக்காக உம்மீது பக்தி கொண்டவர்கள் உம்மை தலையில் சாதித்து கொள்ள ஆசைப்படுகிறார். சடாரிய தலையில் சேர்த்துக்கணும்னு ஆசைப்படுறார். அதான் அர்த்தம். கிமபி விருஜினம் எந்த விதமான கொடூரமான பாவத்தையும் பிரத்யாதேஷ்டும் போக்குவதற்காக பக்தி பாஜாம் உம்மீது பக்தி கொண்டவர்கள் மூலிபாகம் தங்கள் சென்னியின் மீது பிராபிதா உம்மை சாதித்து கொள்ள சூடிக்கொள்ள வேண்டுகிறார்கள். அது ஒரு நியூஸ். தச சத திருசா தச சதன்னா ஆயிரம் ஆயிடுத்து. தச தச சத சிறுதா திருசா ஆயிரம் கண்களை உடைய தந்திராஜ ஐராவத யானையின் உரிமையாளரான தேவேன தேவ தேவேந்திரனினால் தொம் தேவரீர் மூர்த்னி சென்னியில் சிரசில் ந்யஸ்தா சூடப்பட்டீர். ந்யஸ்தானா கட்டுகிறது, கட்டுறது கூட அதை சூடுகிறீர், தலையில் வச்சுட்டார் இந்திரன் அப்படிங்கிறத இப்படி எழுதுறார். எப்படி எழுதியிருக்கார்? தச சத திருசா ஆயிரம் கண்களை உடைய தந்திராஜ ஐராவத யானையின் உரிமையாளனான தேவேன தேவேந்திரனால் தொம் தேவரீர் சென்னியில் சூடப்பட்டீர், சூடிக்கொள்ளப்பட்டீர் கூட எழுதலாம். மௌத்திகானாம் அப்போ என்னாச்சு? உமது முத்துக்களின் பிரபாவிகி பிரகாசத்தினால் வெள்ளை ஒளி கிரணங்களால் தந்திராஜஸ்ய ஐராவத யானையின் முக பட ருச்சி முகப்படாக்களின் அழகு பொலிவு. யானைக்கு முகத்து மேலே ஒரு இது போட்டிருப்பா, ஒரு ஸ்பெஷல் படாம் படாம்னு சொல்லுவா, அதை ஒரு கவர் இருக்கும், அந்த முகப்படாம் முகப்படா ருச்சி முகப்படாக்களின் அழகு பொலிவு தத்சே இன்னும் மெருகேறியது. அந்த முத்துக்களின் வெண்மை ஒளியினால் ஐராவத யானையின் முகப்படாக்களின் அழகு கூடியது. இந்திரன் யானை மேலே உட்காந்து சடாரி வாங்கிட்டானா தெரியல, இருந்தாலும் இவனுக்கு சொந்தமான யானைங்கிறதுனால அவரும் பக்கத்தில் இருந்திருக்கணும் அந்த யானை. அந்த சமயத்தில் பாதுகையினுடைய முத்துக்களின் வெண் வெண்மை ஒளியினால் வெண்மை ஒளிக்கிரண வெள்ளை ஒளிக்கிரணங்களால் அந்த முகப்படாக்களினுடைய அழகு இன்னும் கூடியது. இது இவரோட கற்பனை. புரியுறது நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல சொல்கிறார், தங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக உம்மை பக்தி உள்ளோர்கள் தலையில் சூடிக்கொள்கிறார்கள். அது முன்னாடி சொல்லிட்டார், நீங்கள் ஏற்கனவே சௌரிராஜ பெருமான் திருவடியில் சேர்ந்திருக்கிறீர் பர்மனண்ட்டாக. தங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக உம்மீது பக்தி கொண்டவர்கள் உம்மை தலையில் சேர்த்து கொள்கிறார்கள், சாதித்து கொள்கிறார்கள். தேவேந்திரனும் இதை செய்தான். அவன் பக்கத்தில் இருந்த ஐராவனை ஐராவதத்தின் ஐராவத யானையின் முகப்படாக்கள் முத்துக்களின் வெண்மை வெள்ளை ஒளியினால் அவனுடைய அழகு கூடிற்று அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் பேக்ரவுண்ட். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு ஸ்லோகம். பிராப்தா சௌரேகே சரணகமலம் பாதுகே பக்திபாஜாம் பிரத்யாதேஷ்டும் கிமபி விருஜினம் பிராபிதா மௌலிபாகம் தேவேன த்வம் தச சததிருசா தந்திராஜஸ்ய தத்சே மூர்த்னி ந்யஸ்தா முகபடருச்சிம் மௌக்திகானாம் பிரபாபிஹி. பிரபாபிகின்னா அந்த பிரகாசத்தினால் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.